எவ்வளோ நேரம் தான் செல்லையே பார்த்துட்டு இருக்குது.
ஏய் கௌரி, ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்க?
ம். எங்க இந்த வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குங்க. ஏங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன். இப்போ என்ன அதுக்கு?
ஏங்க வெளியில சும்மா என்னை கூட்டிட்டு போயிட்டு அப்படியே சுத்தி காமிச்சிட்டு வரீங்களா? எதுவுமே கேட்க மாட்டேங்க.
சரி வா. இல்லைன்னு சொன்னா என்ன உடையாவ போற, வா.
வரட்டா? வாயா போலாம் வா. ஏங்க கட்டப்பை கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க.
எதுக்கு கட்ட போய் இப்ப
இல்ல போறோம் ஏதாச்சும் வாங்குற மாதிரி இருந்தா.
வாங்குற மாதிரி எதுக்கு? இப்ப என்ன சொன்ன? போர் அடிக்குது வெளில போகணும் தானே சொன்ன.
ஆமாங்க.
சரி அப்ப நீ வீட்ல இரு.
இல்லைங்க வாங்க போலாம், வாங்க போலாம். தண்ணி தாகமா இருக்கு, இந்த கடையில கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போயிடலாமா?
தண்ணியா?
ஆமாங்க.
சரி போ. வந்து ரொம்ப நேரமா உட்காந்துருக்க, தண்ணி குடிக்கலையா?
இல்லைங்க தண்ணி கேட்டேன், ஏதாச்சும் வாங்கினாதாங்க தண்ணி தருவாங்களாம். இது தெரிஞ்சிருந்தா நான் இந்த கடைக்கே வந்திருக்க மாட்டேங்க. இப்ப ஏதாச்சும் வாங்கி ஆகணும்.
இப்ப என்ன வாங்கி சாப்பிடணுமா?
ஆ.
ஆளை பார்த்தா டவுட்டா இருக்கு, ரொம்ப நேரம் குறுகுறுன்னு உட்காந்துருக்கு. என்ன வேணும் உங்களுக்கு?
என்னண்ணா இருக்கு?
எல்லாமே இருக்கு, உனக்கு என்ன வேணும்?
அண்ணா எனக்கு பன்னீர் பீஸா எடுத்துருவாங்கண்ணா, கூடவே தண்ணியும் எடுத்துருவாங்கண்ணா ஒரு கிளாஸ். ஏங்க உங்களுக்கு வேணுமா?
நீ சாப்பிட்றதா எனக்கு வேணும், நீ நல்லா சாப்பிடு. கௌரி, எனக்கு எச்சி ஊறுற மாதிரி இருக்கியா, என்ன கொஞ்சம் தாயா.
ஆ ஆ யோ வாங்கின தண்ணி வேஸ்டா போயிடியா, இந்தையா இத குடியா.